வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். தமிழகத்தில் பாலியல் பலாத்காரம், கஞ்சா போதைப் பொருள் புழக்கத்தில் விடியா அரசு சாதனை படைத்துள்ளது. வியாசார்பாடியில் துண்டு பிரசுரங்களை வழங்கி அதிமுக மாவட்ட செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ் பேச்சு. சென்னை பிப்ரவரி பதினைந்து மாவட்ட அம்மா பேரவை சார்பில் பெரம்பூர் தொகுதி வியாசார்பாடியில் நடைபெற்ற கழக ஆட்சியின் சாதனை விளக்க துண்டு பிரசுரம் வழங்கும் நிகழ்ச்சியில் தமிழகத்தில் பாலியல் பலாத்காரம், கஞ்சா போதைப் பொருள் புழக்கத்தில் தான் விடியா அரசு சாதனை படைத்துள்ளதாக வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ் தெரிவித்தார். புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு கழக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடியாரின் உத்தரவை ஏற்று சென்னை பெரம்பூர் தொகுதி வியாசார்பாடி அசோக் பில்லர் அருகே மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் டி சரவணன் தலைமையில் கழக ஆட்சியின் பத்தாண்டுகால சாதனைகளை விளக்கி விதி விதியாக துண்டு பிரசுரங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ் கலந்து கொண்டு சத்தியமூர்த்தி நகர், சாமந்தி பூ காலனி, மல்லிகை பூ காலனி, சி கல்யாணபுரம், மெக்சின்புரம் பகுதிகளில் உள்ள பொதுமக்கள், சாலையோர வியாபாரிகள், வணிகர்களிடம் அம்மா ஆட்சியின் சாதனைகளை விளக்கியும் திமுகவின் நான்காண்டு வேதனைகளை விளக்கியும் துண்டு பிரசுரங்களை வழங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கழக ஆட்சி அமைய ஆதரவு திரட்டினார். துண்டு பிரசுரங்களை வழங்கிய போது பொதுமக்களிடம் மிகுந்த வரவேற்பை அளித்தனர். அப்பொழுது துண்டு பிரசுரங்களை வழங்கி மாவட்ட கழக செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ் பேசிய பொழுது, புரட்சி தலைவி அம்மா அவர்களின் பத்தாண்டு கால ஆட்சியில் தாலிக்கு தங்கம், திருமண நிதி உதவி, முதியோர் விதவை உதவித்தொகை, பள்ளி சிறுவர்களுக்கு கல்வி உபகரணங்கள், சீருடை, மாணவ மாணவிகளுக்கு மிதிவண்டி, லேப்டாப் உள்ளிட்ட பல்வேறு மக்களுக்கு திட்டங்களை வழங்கினார். அவர்களது வழியில் எடப்பாடியார் நான்காண்டு இரண்டு மாதங்களா மாத காலம் ஆட்சி செய்து பெண்களுக்கு வழங்கப்பட்ட தாலிக்கு தங்கம் திட்டத்தில் நான்கு கிராம் தங்கத்தை எட்டு கிராமாகவும் தமிழகம் முழுவதும் ஏழைகள் பயன்பெறும் வகையில் அம்மா மினி கிளினிக், மானிய விலை ஸ்கூட்டி, மகளிர் சுய உதவி கடன், மூத்த குடிமகனுக்கு பேருந்தில் இலவச டிக்கெட் உள்ளிட்ட பல திட்டங்களை செயல்படுத்தி மக்கள் நெஞ்சில் நற்பெயரை பெற்றார். திமுக ஆட்சிக்கு வந்ததும் அனைத்து திட்டங்களையும் படிப்படியாக ரத்து செய்து விட்டது. ஸ்டாலின் திராவிட மாடல் ஆட்சியில் விலைவாசி உயர்வு, சொத்து வரி உயர்வு, பால் விலை உயர்வு, மின்கட்டண உயர்வு, பத்தி பத்திரப்பதிவு கட்டண உயர்வு, அதிகரிப்பால் மக்கள் மக்களின் மன அழுத்தம் அதிகரித்துவிட்டது. தமிழகத்தில் தினந்தோறும் நடைபெறும் பாலியல் பலாத்காரம், கஞ்சா போதைப் பொருள் புழக்கம் அதிகரித்து முதன்மை மாநிலமாக விடியா திமுக ஆட்சி சாதனை படைத்துள்ளது. பொதுமக்கள் வருகிற இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவின் அராஜக ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைத்து எடப்பாடியார் தலைமையில் நல்லாட்சி அமைய கழக வேட்பாளர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என இவ்வாறு தெரிவித்தார். நிகழ்ச்சியில் T Y K Senthilkumar, N M Bhaskaran, R Nithyanandam, M A Xavier, A Ganesan, G Krishnaveni, T Prithvirajan, K Selvarani, Justin, Premkumar, Bhavani Venkatesan, Gowrishankar, Cyan Senthilkumar, Lion G Kumar, Perambur Sekar, A S Harikrishnan, Mahendramani, A Anand, Jambuli, V Balaji, S P B Premkumar, Ra Jayapal, Pa Elangovan, Bajbeer, E Rajendran, V Gopinath, V Ponmudi, K S Murthy, L S Maheshkumar, T Kanaraj Kanagaraj, furnish furniture Kumar, Su Raji, Nirmalkumar, P C Damodaran, Thangadurai, C S Emmanuel, M Gandhi, Ko Jayasankar, Velvizhi, M Velu, V Suresh, Nagaraj, Munuswamy, Masilamani, Santhosh Mary, T Dayalan, Valli உள்ளிட்ட பலர் இருந்தனர்.
அப்படியே கொஞ்சம் இருக்காங்கண்ணா. பாய், நம்ம மக்கள் எல்லாருக்கும் சொல்லுங்க, சரியா?
அக்கா, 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 கொஞ்சம்
பொய் சொல்லி வந்துட்டானுங்க. சிறுபான்மையினர் வந்து ஏமாத்தி வந்துட்டானுங்க. உங்களுக்கு தெரியாத ஒன்றும் கிடையாது, சரியா? சிறுபான்மையினர் அப்படின்ற ஒரு பெரிய ஒரு போர்வையில ஏமாற்றம் நடக்குது.
தம்பி ஆ
அதுல இருந்து நம்ம எல்லாம் வெளியில வருவோம். நீங்க தான் எல்லாருக்கும் ப்ரீச் பண்றீங்க, அதை உண்மையை எல்லாருக்கும் சொல்லுங்க. நம்ம அரசு, அம்மாவுடைய அரசு, அம்மாவுடைய மானியங்கள் நம்முடைய மக்களுக்கு திருப்பி கிடைக்கணும். அதற்கு நம்ம உண்மையா பேசணும்.
அண்ணா, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் அண்ணா, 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 ஒரு நிமிஷம்ண்ணா. அண்ணா, ஒரு நிமிஷம்ண்ணா. ஆ, ஓகேண்ணா, ஓகேண்ணா.